நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? நான் ஜெயிக்க ஆரம்பிக்கும் போதே ரெண்டு விஷயத்தை நான் கவனமா பார்த்துக்கிட்டேன். ஒன்னு அந்த 98 பேப்பரு, ஒன்னு அந்த 98 வாங்கின அந்த முகம். இந்த ரெண்டு பேரும் தான் மனசுலேயே நின்னாங்க. அப்பத்துல இருந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி ஜெயிச்சேன்னு சொல்லிடுறேன். வீட்டுக்கு போ. என்ன மாதிரி நல்ல டீச்சரா இருந்தா ஒரு மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. சுமார் உங்க மாதிரி நல்ல டீச்சரா இருந்தா வேற மாதிரி பேப்பர் கொடுப்பாங்க. நான் பேப்பர் எப்படி கொடுப்பேன்னா, மாலதி 32, காயத்ரி 46 அப்படி சொல்லி சொல்லி கொடுப்பேன். நல்ல டீச்சர்லாம் வந்து மாலதி, காயத்ரி, சுரேஷ், கணேஷ்னு கொடுப்பாங்க. நான் மார்க்கை சொல்லி சொல்லி தான் கொடுப்பேன். நான் போ உன் மார்க்கை பாரு, எவ்வளோ வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு 40 அவ்வளோவா 32. நீ என்ன பண்ணி வீட்டுக்கு போ, 32 பாரு. அடுத்த நாள் என்ன யூனிட் எக்ஸாம்னு சொல்லிட்டு பாரு. அந்த எக்ஸாமினேஷனை வந்து கொஞ்சம் கவனமாக படி. செவன்த்து புரிஞ்சுதுன்றதுனால தானே எயித்துக்கு வந்தேன். எயித்து ஸ்டாண்டர்ட்ல சப்ஜெக்ட் புரிஞ்சிருச்சுங்கிறதுனால தானே நைன்த்துக்கு வந்தேன். புரியாம இல்லை, கொஞ்சம் மெனக்கெடணும். கொஞ்சம் மெனக்கெட்டா புரியும். கொஞ்சம் மெனக்கெடு, கொஞ்சம் மெனக்கெட்டு என்ன பண்ணு, 32 வாங்கியிருக்கல, 34 வாங்க, ஃபெயில் தான் பரவாயில்லன்ற நான். 34 நான் ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்துருக்கேன். 34 வாங்கு. அடுத்த டெஸ்ட்ல 36 வாங்கு, ஃபெயில் தான் பரவாயில்ல, 36 வாங்கு. இப்ப பாரு அந்த 98. ஒருவேளை அந்த 98 92 வாங்கியிருக்கோம், அப்ப அதுதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட், அதுதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட். அப்போ இந்த விவி விவி குட் அதுக்கு வரும். ஆனா ஆஸ் அ மோட்டிவேட்டர் ஜெயிக்கிற குதிரை நான் சொல்றேன், 98ல இருந்து 92 அவ தோக்குறா, 32ல இருந்து 38 நீ ஜெயிக்கிற. ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்னு பேரு.